மும்பையிலிருந்து நவி மும்பைக்கு செல்லக்கூடிய கடல் வழி அமைக்கப்பட்ட அடல் சேது என்கிற பாலத்திலே நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். இந்திய சுதந்திர வரலாற்றில் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேலாக கடலின் நடுவிலே இப்படி ஒரு பாலத்தை அமைத்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஏன் மீண்டும் மோடி பிரதமராக வர வேண்டும் என்பதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் இந்த பாலம். பல மணி நேரம் போக்குவரத்துல சிக்கி காணாமல் போகக்கூடிய அந்த சூழ்நிலையில 100 கிலோமீட்டர் வேகத்தில் நாம் இந்த பாலத்திலே இப்பொழுது கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய நண்பர் திரு மனோஜ் குமார் பாண்டே அவர்கள் என்னோடு உடனிருக்கிறார். உண்மையிலேயே இந்த பாலத்திலே நாம் செல்ல வேண்டும், பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தோம். மிக அற்புதமான ஒரு பயணமாக இது அமைந்திருக்கிறது. கட்டமைப்பின் நாயகன் மோடி என்பதற்கு மிக சிறந்த உதாரணம் இந்த பாலம். அனைவரும் இந்த பாலத்திலே பயணித்து இதனுடைய அருமையை, பெருமையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.